ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலை வணக்கம். இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் மக்களே. எல்லாரும் நலம் பெற்று எல்லா வளமும் பெற்று எல்லாம் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும். இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள Santa தாத்தா வந்தாரு, ஒரு அம்கலம் பண்ணாரு. Santa தாத்தா வந்தாரு, வீட்டை கதற விட்டு போனாரு, அப்படிதான் இருந்தது. ஆக்சுவலா வந்து செம ஜாலியா இருந்தது, செம வைப்பா இருந்தது. வீட்டுக்குள்ள எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து Santa தாத்தா உள்ள வரதுக்கு முன்னாடியே வந்து திவ்யா வந்து எல்லார்கிட்டே கேட்டுட்டு இருந்தாங்க, உங்களுக்கு உங்க லைஃப்ல யார் Santa தாத்தா? Santa தாத்தானாக்கா கிஃப்ட் கொடுப்பாரு, சர்ப்ரைஸ் பண்ணுவாரு, ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும், அவர் வந்தாலே ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும் அப்படின்னும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க. கனி வந்து அவங்க ரெண்டாவது தங்கச்சி சொல்றாங்க, பார்வதி அவங்க ஃப்ரெண்டு பேர் சொல்றாங்க, சுபிக்ஷா வந்து அவங்க அப்பா சொல்றாங்க, சாண்ட்ரா வந்து பிரஜனை சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கு அவங்கவுங்களுடைய லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் Santa தாத்தா அவங்கவுங்களுடைய லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து Santa தாத்தா உள்ள வராரு. ஒல்ல ஒரே சம வைப்புங்க. அந்த இந்தியன் டூ படத்துல தாத்தா வராரு, கதற விட போறாரு அப்படி இந்த பாட்டு எந்த சுச்சுவேஷன்ல யாருக்கு செட் ஆனதோ செட் ஆகலையோ தெரியல. ஆனா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த Santa தாத்தா வரும்போது இந்த பாட்டு பக்காவா செட் ஆச்சு. போட்டு கலக்கு கலக்கும் கலக்கிட்டாங்க. வைப்பு செம்ம வைப்பு. எல்லாருமே வந்து ரீஃப்ரெஷ் ஆனாங்க. இன்னைக்கு காலை முதலே எல்லாருக்குமே நல்ல வைப்பு, எல்லாம் நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உங்க லைஃப்ல யார் உங்களுக்கு Santa தாத்தா அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.